சிவாய நம. ஒரு சிவாலயமே இல்லாத ஊரில் முதல் முறையாக ஒரு சிவன் கோயில் உருவாகிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த சிவலிங்கம் இருந்தும் அந்த ஊர் மக்களுக்கே தெரியாது இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு. நம்ம போயிட்டு அந்த காட்டுக்குள்ளார இருந்து சிவலிங்கத்தை எடுத்து இன்னைக்கு அதுக்கு ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் அமைச்சு, ஆவுடையார் பிரம்மபாகம் ரெண்டும் உடஞ்சிருந்துச்சு. ஒரு சில நல்ல உள்ளங்களின் உதவியோட 37,000 ரூபா ஆவுடையார் பிரம்மபாகம், புதிய நந்தி சிலை, பலிபீடம் எல்லாம் கொடுத்து வாங்கியிருக்கோம். வாங்கி இப்போ சுவாமிக்கு தேவையான பீடங்கள் அமைக்கிற பணிகள் நடந்துட்டுருக்கு. அது முடிஞ்சு இப்போ தரையும் போட்டாச்சு. கூடிய விரைவில் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் பிரதிஷ்டை விழா நடக்குது. அன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600-700 பேருக்கு அன்னதானங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மிக சிறப்பான முறையில் எல்லா காரியங்களும் இறைவன் அருளால் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து உள்ளார ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வெத்தியார் வெட்டுங்கிற கிராமத்தில் சுவாமி அமைஞ்சிருக்காருங்க. இந்த பிரதிஷ்டைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் நிறைய ஆலயங்கள் விளக்கு எரியுது. அதுபோல் இந்த ஆலயத்துக்கும் உறுதுணையாக இருங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். உங்களால் ஒரு விளக்கு எரியட்டும் இந்த ஏழ்மையான கிராமத்தில். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிட்டம். சிவாய நம. ஒரு சிவாலயமே இல்லாத ஊரில் முதல் முறையாக ஒரு சிவன் கோயில் உருவாகிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த சிவலிங்கம் இருந்தும் அந்த ஊர் மக்களுக்கே தெரியாது இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு. நம்ம போயிட்டு அந்த காட்டுக்குள்ளார இருந்து சிவலிங்கத்தை எடுத்து இன்னைக்கு அதுக்கு ஷெட்டு போட்டு சுவாமிக்கு தேவையான பீடங்கள்லாம் அமைச்சு, ஆவுடையார் பிரம்மபாகம் ரெண்டும் உடஞ்சிருந்துச்சு. ஒரு சில நல்ல உள்ளங்களின் உதவியோட 37,000 ரூபா ஆவுடையார் பிரம்ம.